படி <laughs> இதரத்து மிக கொடுகுவார் நாம் அனைத்து பிரிகளாக வாழ்கிறோம் இஸ்லாமியர்கள் நம்முடைய இந்த பிரச்சனையில்லாமல் அனைத்து பிரிகளாக வாழணும். ஆ ஏப்ரல் 22 ஆம் தேதி பெங்களாமில் பட்ட பவல்ல 26 பேர் ஐஎஸ்எஸ் போன் தீரவாடிகள் எப்படி சுடுவாங்களோ ஒரு

உங்களுடைய விமான படையிலுடைய தாக்கிர நாங்களில் நினைக்கிறதும் உங்களுடைய அண்ணன் எங்களுக்கு அறிவினை இமானத்துக்கு தேவை பண்ண முடியும் உங்களுடைய இமானத்தை நம்ம சேவை பண்ணிட்டு வரோம் அன்னைக்குமே நம்ம சொல்கிறோம் நாமுடைய தாக்கத்தில் என்பது பாகிதி மே ஏழாந்தேதி காலையிலே தீவிரவாதி கிட்டமே இல்லை உங்களுடைய பாலகாவுக்கு படையிலேயே நாங்கள் காரணம் நீ அங்கினது

எங்கே இரத்தமானது திரந்து வாங்கிய தண்ணியை கொடுப்பதற்கு வாய்ப்பே சொல்ல வேண்டும் நம்முடைய பதவிகூட நீர் அடை எப்படி நமக்காக போராடி இந்த சொல்ல வேண்டும்